கர்நாடகாவின் ஷிமோகா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் மனைவி கீதாவை ஆதரித்து வாக்கு சேகரித்த கன்னட நடிகர் சிவராஜ்குமார் மக்கள் புதிய மாற்றத்தை எதிர்நோக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். பரப்புரையின் போது ரசிகர்களின் வேண்டுகோளை ஏற்று சினிமா பாடிய அவர் எமது செய்தியாளருக்கு அளித்த நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
ஒரு தீவிரமான பிரச்சாரம் மேடம்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு இந்த களம்?
ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நின்னாங்க, அப்போது ஜெயிக்கல. ஆனால் கூட ஒரு நல்ல இதில் தான் ஒரு ஓட் கிடச்சிது. ஃபஸ்ட் டைம் எங்கள் டைமும் இல்லை. பட் இந்த தடவை பார்க்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நான் சொல்கிறது அதுதான். ஏன்னா எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்க, நடிகர்கள் வந்துட்டான்னா அது ஓட்ஸாக மாறும். இல்லை,
கர்நாடகா முழுவதும் எப்படி இருக்குது காங்கிரஸுக்கான வாய்ப்பு?
நல்லா இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் அசம்பிளியில் கூட நல்லா ஒரு 135 சீட்ஸ் வந்திருக்கு. இந்த வாட்டி கூட நல்லா இருக்குதுன்னு ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஜனங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும். ஏன்னா எவ்ரி டைம் ஒரு புது அலை வரணும்.
இப்போ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எடியூரப்பா அவங்க கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அவங்க சன்னு இருக்காங்க, ஈஸ்வரப்பா இருக்காரு. இது எப்படி நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, அப்படி எது யாரது கோட்டை கிடையாதுங்க. இந்தியா ஓன் பண்ண முடியாது, எல்லாரும் நாடும் அது. நாளைக்கு யாரோ அந்த மாதிரி லாஸ்ட் அசம்பிளியில் ஒரு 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 பெரிய ஆளை வந்து சிக்பலாப்பூரில் தோக்கடிச்சார். ஒரு ஆர்டினரி பர்சன். யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுங்க.
ராகவேந்திரா அண்டு ஈஸ்வரப்பா தனியாக அவங்க சுயேட்சையாக நிற்கிறதும் கூட இப்போ காங்கிரஸுக்கு அது பலமாக இருக்குமா?
அது எனக்கு தெரியாதுங்க. அது அந்த லெவல் அறிவெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சது ஒரே அறிவு தான், வந்து ஸ்ட்ரைட்டாக ஆடியன்ஸ் கிட்ட கேட்கணும், அவங்கக்கிட்ட ஓட்டு கேட்கணும். அவங்க என்ன தராங்களோ அதை நாங்கள் பிரசாதம் மாதிரி எடுத்து போவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.